Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம Saudi to Jeddah travel vlog தான் பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து நம்ம எப்படி கிளம்பணும், ஸோ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த விலாகில் வரும். வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான விலாகாக தான் இருக்கும். அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் கொடுங்க. இப்போ வந்துட்டு நமக்கு வந்து கிளம்பும் போது ஒரு ஷாப்பிங் இருக்கும் இல்லையா, அந்த ஷாப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் வந்து வரும்போது இங்கே கிளம்பி வரும்போது இந்த மாதிரி தான் ஸ்கெச்சஸில் எல்லாருக்கும் ஷூ அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அது நல்லாவே வந்து ஒன் இயர்க்கு மேலேயே பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர் சூப்பராக வந்து யூஸ் ஆச்சு. சேம் இங்கேருந்து கிளம்பும் போதும் அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்கெச்சஸ்லேயே வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஷூஸ் தான் பார்த்துட்ருக்காங்க.
பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க பொம்மை. ஃப்ரீயா? ஃப்ரீயா கொடுத்தா கூட நீ வேணாம்ப்பா. Shopping over.
Shopping ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கால் வலியா உங்களுக்கு? இது என்னத்த சொல்கிறது? இது யாரும் ஒன்று சேலாம்.
இது சேல் பண்றோம், யாருக்கு வேணும்னு சொல்லுங்க.
ஆ ஆ
இந்த கியூட்டான பாய் டால் வந்து சேல்.
ஒரு ரியால் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
கமெண்ட்ல போடுங்க.
ஆமாம்,
கொடுத்துடலாமாடி?
ஒரு ரியால் ஒரு தானம், ஒரு ரியால் ரெண்டு தானம், ஒரு நா ஒரு ரியால் மூணு தானம்.
ஒன்னு கொடுத்துடலாமாடி?
வா, இவன் வாங்கி ஒன்று அடிமையாக வச்சுக்க போகிறான்டா சகிலு.
ஏ நான் எடுத்துக்கிறேன் இதை.
இந்தியாவுக்கு வந்ததுலேருந்தே வந்து எனக்கு வந்து நெட்வொர்க் வந்து சரியாக என்னால் ஜியோ ஃபைபர் வந்து எடுக்க முடியாமல் இருந்துச்சு. அதனாலே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இப்போதைக்கு வந்து மொபைல் நெட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனாலே டக்கு டக்குன்னு என்னால் வீடியோ வந்து சீக்கிரம் சீக்கிரம் போடவும் முடியல.
வந்த விலாகே வந்து இப்போ தான் வந்து எடிட்டிங் பண்ணி முடிச்சிருக்கேன் அப்படின்னா பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குயிக்காக வந்து வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ் வந்து நிறைய வரும். கொஞ்சம் நேரம் ஷாப்பிங் பண்ணவுமே அந்த ஷூஸ்லாம் தேடிட்டு இருக்கும்போதே வந்து நல்லா பசி வந்துடுச்சு. சரி லைட்டாக வந்து வயிற்றுக்கு ஏதாவது ஃபில் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த ஃபில்லட் வந்து அல்பைக்கில் அதை ஆர்டர் பண்ணி அதை கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுட்டு போனோம்னா இன்னுமே எனர்ஜியாக தேடுவோம், கொஞ்சமே பிரிஸ்காக இருக்க மாதிரி இருப்போம். அப்போ செலக்ட் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்துட்டு முதல்ல சாப்பிட்றலாம் எதையாவதுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து உலகமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள்லாம் அப்படி தான் வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஒரு பிரைட்னஸ் வந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நிற்கிறதுக்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து எனக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நான் செலக்ட் பண்ணேன். ஸோ இந்த ஷூ தான் வந்து ஸ்கெச்சஸில் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருந்தது அது நல்லாவே வந்து செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து அதே மாதிரிலேயே கொஞ்சம் வேறு மாதிரி வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஷகீம் குட்டி ஷகில் குட்டியுமே வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஷூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் எனக்கு வந்து ஷகில் குட்டியோடது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அப்புறம் காமிக்கிறேன். ஃபைனலி வந்து பில்லு போட்டு முடிச்சுட்டு அதோட வந்து இங்கேருந்து கிளம்பி வேறு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தியாவுக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு நம்ம எவ்வளோ தான் வந்து ஷாப்பிங் பண்ணாலும் அந்த நெருக்கத்தில் ஒரு ஷாப்பிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஷாப்பிங் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு வந்து டேட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் அதெல்லாமே அந்த எண்டிங் கிளம்புற அந்த டைமில் பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாம் தான் வந்து இப்போ வந்து ஷாப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சாக்லேட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எப்போவுமே வந்து பாக்ஸாகவே எடுப்போம். ஸோ இந்த டைம் வந்து அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேக்கெட்ஸாகவே வந்துட்டு எடுத்துக்கிட்டோம். அண்ட் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இங்கே கிடக்கு. எங்கிட்ட வந்துட்டு ஊது வந்து என்ன வாங்கணும்னு கேட்டிருந்தாங்க. நான் இது ஊது வாங்கலை, இது வந்து புக்குர் தான் வந்து வாங்கிட்டு போகலாம் எனக்கும் என்னோடய ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு இந்த புக்குர் வந்து ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த புக்கர் வந்து எங்கே கிடைக்கிதுன்னா, இது வந்து வேர்ல்ட் ஆஃப் சேவிங் அப்படின்ட்டு ஒரு பெரிய ரியால் ஷாப் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து கிடைக்கிது. இது வந்து லெவன் ரியால். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த உருண்டை உருண்டையாக இருக்கு இல்லையா, இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதோட ஸ்மெல் பிடிச்சிருந்ததுனால வாங்கியிருக்கேன். எல்லாத்துலேயும் வந்து எனக்கும் என்னோடய ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு நான் வாங்கினேன். புக்கூரில் வந்து இந்த ஐட்டம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பாக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து மறுநாள் நாங்கள் கிளம்புற டே இது. குட்டீஸும் ஹபியும் சேர்ந்து எல்லாத்துக்கும் வந்து ரேப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே வந்து நிறைய ஐட்டம் என்னென்னா செராமிக் ஐட்டம் நான் இங்கே வாங்கினது.
அண்ட் வந்துட்டு என்னோடய வீட்டுக்காக வாங்கினேன் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து இங்கேருந்து நான் இப்போ பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து எனக்கு வாங்கின ஷூ. இது வந்து கொஞ்சம் கட்டுற மாதிரி நல்லா நடக்கலாம் அந்த மாதிரி உள்ள ஒரு ஷூ தான் வாங்கியிருக்கேன். அண்ட் வந்து இது வந்து ஷகீம் வாங்கினாப்புல. அவர் வந்து ப்ளூ கலர் செலக்ட் பண்ணார், கட்டுற மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டு. அண்ட் ஷகீல் குட்டியோடது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுவுமே ஸ்கெச்சஸ் தான். பார்க்குறதுக்கு அந்த சின்ன வயசாக இருக்கும் போது வரைக்கும் ஒரு டிசைன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசைனில் சூப்பராக இருந்துச்சு. ஹபிக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க அடிடாஸ்லேருந்து. அந்த ஷூ அவங்க வேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இன்னும் ஒரு நாலு மணி நேரத்தில் போடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பாக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஒரு பக்கம் வச்சுருக்கோம். அண்ட் வந்துட்டு கிச்சனையுமே வந்து கையோட ஓரளவுக்கு அப்படியே நான் வந்து நீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எவ்வளோத்துக்கு நம்ம வந்து வெக்கேஷன் போக போகிறோம் அப்படிங்கிற ஜாலி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வேலையும் வந்து செம்மையாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. துணி காஞ்ச துணியை மடித்து எடுத்து வைக்கிறது அண்ட் கிடக்கிற துணியை துவைக்க போடுறது அந்த மாதிரி. அதுலேயே வந்துட்டு மாவு வேறு ஒரு பேட்ச் வந்து இருந்துச்சு. சரி நானே வந்து இட்லியும் சுட்டு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு இட்லியும் ஒரு அவசர சட்னி கார சட்னி மாதிரி அரைச்சேன். அது உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். பிளேட்ஸ்லாம் கூட பிளேட்ஸ்லாம் எடுக்க வேணாம், யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்ஸ் இருக்குது, அதில் சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே போட்டுடலாம், நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அதை தான் வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ திரும்ப திரும்ப வேலை வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து நமக்கு அப்புறம் அதை வந்து பார்த்து யாரும் க்ளீன் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஸோ நம்மளே எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப எல்லாம் எதையும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட ஃபைனலி எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கிளம்பிட்டோம். பேக்கிங் ஒர்க்கும் முடிஞ்சிடுச்சு. அதோட வந்து கிளம்பிட்டு தொழுகையும் ரெண்டு ரக்காயத்து மாதிரி தொழுது எந்திரிச்சிட்டு ஸோ இதோட வந்து ஏர்போர்ட் போக வேண்டியது தான். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு லக்கேஜ் வந்து நிறையா இருக்கிறதுனால போடுறதுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகிடலாம். இல்லை ப்ராப்ளம் எதுவும் பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு டைம் முன்னாடியே போனால் தான் கரெக்டாக வரும். அதனால் வந்து முன்னாடியே கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு உட்காந்து தண்ணி குடிக்க சொன்னேன். உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான். ஃபைனலி என்னோடய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறம் நான் திரும்பி வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு காமிக்கிறேன். மணி பிளான்ட்ஸுக்கு எல்லாமே இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு ஹப்பியோட ஆஃபீஸ் கொலீக்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி தான் வந்துட்டு ஊற்ற சொல்லணும். அண்ட் வந்துட்டு இப்போ நம்ம கிளம்பியாச்சு. ஃபைனலி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஏர்போர்ட் போக வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி ட்ராவல் விலாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் பசங்க வளர்ந்து ஒரு மெமரியாக வந்து பார்ப்பாங்க இல்லையா, அதனால வந்துட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நிறையா வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து கேதர் பண்ணி எல்லாத்தையுமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் ஒரு நல்ல நல்ல மெமரிஸாக. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ராவல் பிடிக்குமா, ட்ராவல் விலாக் பிடிக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு எடிட்டிங் தான் எனக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஏன்னா இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷமாக கொண்டு வரங்காட்டியும் போதும் போதும்னு ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜம்ஜம் வாட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம்.
லக்கேஜ் பார்க்க தான் இப்படி இருக்குது, பட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாம் பபுள்ஸ் ரேப் வச்சு ரேப் பண்ணி ஒவ்வொரு பிளேட்ஸ் அண்ட் பவுல்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பேகுக்கு ஒரு அஞ்சு அந்த மாதிரி வைக்கிற மாதிரி தான் பேக் பண்ணியிருந்தோம். அப்படி பேக் பண்ணதுனாலே என்னவோ எல்லாமே வந்து சேஃபாக ஓரளவுக்கு சூப்பராக வந்து சேர்ந்துருந்துச்சு. எதுவுமே வந்து என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி உடையலை. அதுவே வந்து அல்ஹம்துலில்லாஹ் தான், அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். அந்த லெவலுக்கு பேக் பண்ண என் அபிக்குமே வந்து நான் நன்றி சொல்லணும். அவ்வளோ சூப்பராக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே தான் வந்துட்டு நாங்கள் எங்கள் லக்கேஜ் எல்லாம் போடணும். பயங்கர க்யூவாக இருந்துச்சு. க்யூலேயே வந்துட்டு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு க்யூ தாண்டி போகிறதுக்கே.
வந்தாச்சு. உங்கள் அம்மாவை போய் அழைச்சிட்டு போய் காட்டுறேன். ப- என்ன பரோடில் போயிட்டு அழைச்சிட்டு போய் காட்டுறேன். போய் பார்த்துட்டு திரும்பி ஜெயிலுக்கு வந்துடணும். ஓகேவா?
நான் வந்து சிறகு முளைத்த பறவையாக பறக்க போறேன்.
ஃபைனலி எங்களோட லக்கேஜ் எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இமிக்ரேஷனும் முடிச்சுட்டு நாங்கள் ஒவ்வொருத்தவங்களாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வரும்போது வந்துட்டு ரொம்ப ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையாப்பா, ஒரு ஒரு கிணறை தாண்டியாச்சு அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு நல்ல நேரம் வந்து எங்கள் கையில் இருந்த ஒரு மூணு ஹேண்ட் லக்கேஜுமே வந்து லக்கேஜ்லேயே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வேறு சுமந்துக்கிட்டாலே இனிமேங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை போட்ட ஒன்றுமே ஒரு சந்தோஷம். பட் லக்கேஜில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பவர் பேங்க் இருக்கக்கூடாது அண்ட் பேட்ரிஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்மகிட்ட இல்லை இல்லையா, அதனாலேயே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஈஸியாக வந்து ஒரு லக்கேஜ் கூட திறக்க செல்ல எதுவுமே பண்ணல. வெயிட்டும் கரெக்டாக இருந்துச்சு. அழகாக நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்துட்டு இப்போ இங்கே உள்ளே வந்துட்டோம் ஏர்போர்ட்குள்ளே.
சரியா, அதான் அழகா இருக்கு. சகில் வந்து ஆங்கிரி மோட்ல இருக்காரு. இல்ல சிரிக்க வைப்போமா? பிக் பர்கர் வேணுமா?
வேணும்.
ஃபில்லட் வேணுமா?
எனக்கு ஃபில்லட் தான் வேணும்.
ஃபிஷ் ஃபில்லட் வேணுமா?
வேணாம்.
சிக்கன் வேணுமா?
சிக்கன்.
அத்தா ஃபிஷ் ஒன்று வாங்கியிருக்காங்களாம்.
ஃபிஷ் அப்புறம் திம்போம்.
ம் சரி, சிரிச்சா தான் உனக்கு தருவேன். ஒரு பிளைன் கிஸ்.
ஃபில்லட்லா?
இல்லை வா, நமக்கு இங்கே இருக்கு.
அது ஃபில்லட் இல்லை,
ஃபில்லட்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்த திருப்திலேயே வந்துட்டு பசி வந்துடுச்சு. நைட் வந்து இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு திரும்பவும் என்ன அல்பைக் தான். அல்பைக்கில் வந்து பிக் சாண்ட்விச் அந்த மாதிரி ஃபில்லட் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஒரு ஃபில்லட் ஃபில்லட்டை சாப்பிடுகிறது.
குட்டி குட்டி மெமரிஸாக அங்கங்கே ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நம்ம தான் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி பசங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். அதோட வந்து ஃப்ளைட் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. இதோட கிளம்ப வேண்டியதான். இங்கிருந்து நம்ம ஃப்ளைட் வந்து எங்கே போகுது அப்படின்னா அபுதாபி போகுது. அபுதாபி போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் அங்கே வந்து வெயிட்டிங். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அபுதாபிலேருந்து நம்ம திரும்பியும் இந்தியாவுக்கு வருவோம், சென்னைக்கு. ஸோ இப்போ வந்துட்டு எங்களுக்கு வந்து நடுராத்திரியில் நாங்கள் நினச்சோம் ஃபுட்டு எதுவுமே ஃப்ளைட்டில் கிடைக்காது, அதனால தான் நாங்கள் வந்து அல்பைக் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அல்பைக்கில் வந்து சாண்ட்விச் அந்த மாதிரி சாப்பிட்டது. பட் பார்த்திங்கன்னா நடுராத்திரி மூணு மணிக்கு வந்து மூணு மூன்றரை இருக்கும் சாப்பாடு வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா biryani, chicken biryani, veg and non veg கேட்டாங்க. நம்ம எப்போவுமே நான்வெஜ் தானே, நான்வெஜ்ன்றோம். சரி அப்படின்ட்டு சிக்கன் பிரியாணி வந்து போச்சு. என்னடா இது நம்ம சாப்பாட்டுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி இதையும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சாப்பிட ஆரம்பித்தாச்சு. சகில் குட்டி தான் அந்தளவுக்கு சாப்பிடல, பட் நாங்கள்லாம் ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். குட்டீஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளைட் ட்ராவல் வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து அவங்களுக்கு வந்து ட்ராவிங் நோட் அண்ட் வந்து க்ரையான்ஸ் அப்புறம் கிட்கேட் அதெல்லாமே வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இது எப்போதுமே குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, அவங்க கொஞ்சம் போரிங் இல்லாமல் வருவாங்க இல்லையா, அதனால அந்த கிட்கேட்டை வந்து இன்னொரு பெரிய குழந்த வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. சாக்லேட்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளே சில நேரத்தில் வந்து குழந்தையா மாறிடுவோம். அந்த மாதிரி க்ரையான்ஸை மட்டும் அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ ஏதாவது ட்ரா பண்ணு, நாங்கள் வந்து சாக்லேட்டை சாப்பிட்றோம் அப்படின்ட்டு அவங்க டேடி சாப்பிட்டுட்டாங்க. சகீம் குட்டிக்கு வந்து அந்தாண்ட தான் சீட் இருந்துச்சு. அப்போ சகீம் குட்டி தான் அங்கேயும் இங்கேயும் மாறி உட்காந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு தூக்கம் தூங்கி முடிக்கவுமே வந்து இங்கே வந்து இறங்கியாச்சு, அபுதாபி வந்து இறங்கியாச்சு. அபுதாபி ஏர்போர்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஷாப்பிங் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. நம்ம ஆல்ரெடி நம்மளும் ஒரு கல்ஃபில் தான் இருக்கோம் இல்லையா, அதனால சேம் அங்கே பார்க்குற மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. பட் ஏர்போர்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஏர்லி மார்னிங் தான் எங்களுக்கு இங்கே ஃப்ளைட்டு. சரி அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படி சுற்றிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுற்றிட்டு இருந்தோம். உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நேச்சுரலான பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க, பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த ஒட்டகம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதுக்கிட்டே நின்று ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன், நம்மள அபுதாபிக்கு வந்திருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அண்ட் வந்துட்டு இங்கே நிறையா நம்ம கிஃப்டாக கொடுக்கறதுக்கான திங்ஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. பார்க்கவும் ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு.
எல்லாமே வந்து ஷோகேஸில் வைக்கிற மாதிரி, நம்ம வந்து கிஃப்டாக ஒரு ஞாபகார்த்தமாக கொடுக்குற மாதிரி உள்ள ஒரு திங்ஸ் தான். ஷோபீஸ் தான் எல்லாமே. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, யூனிக்காகவும் இருந்துச்சு.
அம்மா மேக்னெட்டு இங்க பாருங்களேன், மேக்னெட் மினியேச்சர் மாதிரி,
நல்ல வீடெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. அல் முஸ்பா ப்ரைஸ் எப்படி இதெல்லாம் தெரியல.
மினியேச்சர் மாதிரி இருந்துச்சு.
ம்.
என்ன பண்ற?
அலாவுதீன் வராரா நான் வரேனா?
அழகா இருக்காங்க.
நல்லா இருக்கு.
எனக்கு அதை விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, குட்டி குட்டியா
ம்.
லக்கி வா லக்கி வா லக்கி வா.
வந்துருச்சா? வரல. கருப்பு ஒட்டகம் மேல சவாரி பண்ண போறியா?
பசங்க எங்க இருப்பாங்க?
பசங்களாம் அங்க உட்காந்துருப்பாங்க.
மார்னிங் அப்படிங்கிறது நம்ம ஃபீல் பண்ணணுன்னாலே நமக்கு வந்து ஒரு கப் காஃபி வந்தால் தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபீலிங்கை கொடுக்கறதே அந்த காஃபி தான். ஸோ எனக்கு காஃபி வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஹபி வந்து காஃபி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, கேப்புச்சினோ மாதிரி. அதில் இருந்த ஹார்ட்டை போட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு பாக்கெட்டு சுகரை போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு செட் ஆகும். அதுதான் போட்டு கலக்கு கலக்குன்னு அதில் இருந்த ஹார்ட்டெல்லாம் கலக்கி முடிச்சாச்சு. அதையும் குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதோட வந்துட்டு நமக்கான ஃப்ளைட் வந்துருச்சு. வரும்போது தான் வந்து ஹபி காமிச்சாங்க, இந்த ஃப்ளைட்டோட பைலட்டை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தாக்கா வந்துட்டு உமன் தான். ரொம்பவே வந்து ப்ரௌடாக இருந்துச்சு அவங்கள பார்க்கும்போதே. ஃப்ளைட்டு வரைக்கும், அதுவும் நம்ம போகிற ஃப்ளைட்டையே வந்துட்டு உமன் வந்து பைலட் உட்காந்துருக்காங்க, ஓட்ட போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி ப்ரௌடாக இருந்துச்சு. எவ்வளோ தூரம் நம்மளோட ஒரு அப்டேட் வந்திருக்கு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்துட்டு நாங்கள் இந்தியாவுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸோடு வந்துட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து இங்கே வரும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமோ, அதே மாதிரி இங்கேருந்து அங்கே போகும்போது அதை விட பல மடங்கு சந்தோஷம். ஏன்னா இங்கே வரும்போது நம்ம நம்ம ஃபேமிலி மட்டும்தான் வருவோம். அங்கே போகும்போது நம்ம நம்ம பேரண்ட்ஸ், அவங்க பேரண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாரையும் மீட் பண்ண போகிறோம், சொந்தக்காரங்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதையும் தாண்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரையும் மீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ். எப்படா போய் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு முறை ஏறி உட்காரும் போதும் எப்படா போய் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்ஜாய் பண்ணுறது அப்படின்னாக்கா ஃப்ளைட் ட்ராவல் வந்துட்டு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டெல்லாம் இருக்காது. எப்படா சேஃபாக போய் இறக்கிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி. இங்கேயுமே கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபுட்டு வந்துடுச்சு. என்னடா இது சாப்பிட வச்சு சாவடிச்சிருவாங்க போலங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாலுமே எத்திகாட் வந்து ரொம்பவே சூப்பராக கவனிச்சாங்க. எத்திகாட் ஃப்ளைட் தான் நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணது. இங்கே வந்துட்டு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பன்னு கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து பட்டர் அண்ட் வந்து ரைஸ், அப்புறம் ஃபிஷ் கிரேவி அண்ட் வந்துட்டு ஒரு டெசர்ட் மாதிரி ஒன்று, சாலட் மாதிரி அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஏர்லி மார்னிங் இதெல்லாம் சாப்பிடு அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டார்ச்சராக தான் இருந்துச்சு. It's okay. Flight சாப்பாடு அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் லைக் பண்ணுவோம். எப்போ தான் சாப்பிட்றோம் இல்லையா, அதனால ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. சகில் குட்டி இதுலேயுமே சுத்தமாக சாப்பிடல. அவனுக்கு மட்டும் அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா அந்த டைம் தான் அவன் தூங்கிட்டான். அவனை எழுப்பி உட்காந்து வச்சு சாப்பிடு அப்படிங்கவுமே வந்துட்டு சாப்பிடவே முடியல அவனால். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே, டைமும் கொடுத்தாங்க. நாங்கள் அப்புறம் வந்து வேண்டாலும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நம்ம முடிச்சிருவோம், முடிச்சுட்டு அவன் திரும்பியும் தூங்க ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் முடிச்சுட்டு கொடுத்தாச்சு. எல்லாருமே தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபுட்டு வந்து வச்சுட்டாங்க. அவ்வளோதான். நான் வந்து பர்ஃபெக்டாக முடிச்சிட்டேன் ஓகேங்கிற லெவலுக்கு. ஆனால் அந்த சேலட்லாம் வந்துட்டு சாப்பிடவே முடியல. அதெல்லாம் நமக்கு காலையில் இந்த பீட்ரூட்லாம் எடுபடாது இல்லையா, அதனால் அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ஒரு பிளேஸில் வந்துட்டு ப்ளேஸ் ஆயாச்சு. எத்தனை பில்லோ வச்சுருக்கான் பாருங்கள் சகீமு. எவ்வளோ அவனுக்கு வந்து சொகுசு தேவைப்படுது. நீட்டி நிமித்து படுக்க முடியல. அதனால் வந்துட்டு எத்தனை பில்லோ வச்சுட்டு அவர் ஒரு மாதிரி கம்ஃபர்ட்டாக படுத்து கிடந்தார். படுக்க முடியல, உட்காந்துக்கிட்டே வந்துட்டு அப்படியே சாஞ்சிக்கிட்டே வந்து நல்லா தூங்கிக்கிட்டு வந்தான். நைட்டெல்லாம் முழிச்சிக்கிட்டு இருந்தானோ, விடிய விடிய பாடுறா மேகம்லாம் சூப்பராக தெரியுது பாடுறா அப்படிங்கிற ஒன்றத்தையும் பார்க்கல, எல்லாம் நல்லா தூங்கிக்கிட்டே வந்துச்சு. சரி தூங்கிட்டு வர்றதுக்கு உனக்கு எதுக்கு விண்டோ சீட்டு, நீ நவுரு நானாவது பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவனை எழுப்பி அந்தானை உட்கார வச்சுட்டு நான் வந்து இந்தானை உட்காந்துருந்தேன். இந்த மேகத்தெல்லாம் பார்க்கவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி உங்களோடையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங். அதோட வந்து அப்படியே நம்ம வந்து இந்தியா வந்தாச்சு. இந்தியாவில் சென்னை வந்தாச்சு. ரொம்ப ஒரு சொல்ல முடியாத சந்தோஷம், எவ்வாடா என் தாய் நாட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு வந்து நல்லபடியாக சேர்ந்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட கட கட கடன்னு நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம். வெளில வந்தோடனே எங்கள் அத்தாவும் அம்மாவும் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பேரன்களை எல்லாம் கட்டி பிடிச்சி கொஞ்சி அன்பு மலையெல்லாம் பொழிஞ்சாச்சு. அதோட வந்துட்டு சின்ன கிளிப்பிங் உங்களுக்காக எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க எல்லாமே பார்த்தது. விட்டுட்டு போகும்போது ஒரே அழுகை, இப்போ திரும்பி வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. வந்து பார்த்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு. அம்மாவுக்கு எல்லாமே ரொம்ப ஃபீலிங். எங்களை பார்த்ததுல வந்து அவங்க அழுகையே வந்துருச்சு. பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு எல்லாரையும் கொஞ்சிட்டு அதோட அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் வீட்டுக்கு. நான் தான் கேட்டேன், ஏன் இப்படி இளைச்சி போயிருக்கீங்க அத்தா அப்படின்ட்டு. எல்லாம் சுகர் இருக்குது, எல்லாம் டயபெட்டிஸ் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா வயசாக ஆக அவங்க உடம்பும் வந்துட்டு உள்ளே அப்படியே இளைச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதை பார்க்கும்போதே மனசுக்கு கவலையாக இருந்துச்சு. ஏன் இப்படி இளைச்சி இருக்கீங்க? ரெண்டு பேருமே நல்லா இளைச்சி போயிட்டாங்க. அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, அதான் கேட்டுகிட்டு இருந்தேன், ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்ட்டு. அதோட இங்கே பார்த்து பேசி முடிச்சுட்டு அப்படியே வந்து திரும்ப நம்ம கிளம்பிட்டோம் நம்ம ஊரை நோக்கி. என்ன தான் நம்ம இங்கே வந்து இறங்கிட்டோம் அப்படின்னாலுமே இதுக்கு மேலே ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ட்ராவல் இருக்குது நமக்கு நம்ம வீட்டை போய் சேர்றதுக்கு. எங்கள் வீட்டில் வந்து சகீம் குட்டி வந்து எங்கள் அம்மாவோட ஃபிட்டு, சகில் குட்டி வந்து எங்கள் அத்தாவோட ஃபிட்டு. ரெண்டு பேருமே இப்படி ரெண்டு பேருமே கனெக்ஷனில் இருப்பாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி ரெண்டு பேரன்களையும் கொஞ்சிக்கிட்டாங்க. கொஞ்சினதுக்கு அப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பி வரும்போதே வந்து கொஞ்சம் அப்படியே ஹெட்டாக்காக இருந்துச்சு. நேற்றுலேருந்தே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, டூ டேஸாகவே ட்ராவல் அப்படிங்கிறனால அப்படியே வந்து கொஞ்சம் சென்னையை தாண்டவுமே வந்து டீ குடித்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு டீ குடித்தோம், நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு டீ. அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு ஆரியாஸில் வந்துட்டு நைட்டு டின்னரையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி டின்னரையும் வந்துட்டு இங்கேயே முடிச்சிட்டோம். பரோட்டா, பன்னீர் மசாலா அண்ட் வந்து நான் அண்ட் மஷ்ரூம் கிரேவி அந்த மாதிரி சாப்பிட்டாச்சு. பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண நம்ம ஊர் பரோட்டா டேஸ்ட் வந்து இந்த ஒரு பரோட்டாவில் வந்து கிடைக்கல. இதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் சிதம்பரத்தில் வாங்கி சாப்பிட்ணும். அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சு, நம்ம வீட்டை பார்த்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. என்னை விட நீங்கள் எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தீங்க. இனிமேல் வீட்டிலிருந்து விலாக் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ட்ராவல் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, நீங்களும் எங்களோட சேர்ந்தே ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களோட கருத்துக்களை. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடு வந்து ஒரு ஹியூஜ் லுக்கில் காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இன்ஷால்லா ஒரு day in my life vlog வேணுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இருந்து அடுத்து வரக்கூடிய விலாக் அதுவாக தான் இருக்கும். இனி ஒரு புதிய விலாகில் சந்திக்கலாம் இந்தியா வீட்டிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.